வணக்கம் மேடம்.
வணக்கம்ப்பா.
இப்போது கலை நிகழ்ச்சியால் பார்த்தோம், ஆண்டு விழாவை பார்த்தோம். தனியார் பள்ளிக்கு ஈக்குவலாக இருக்குது.
சரிங்க.
இந்த பணிக்கு எப்போ வந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் முதல்ல மேடம்.
நான் வந்து ஆசிரியர் பணி வந்து 2002 டிஆர்பி மூலமாக வந்தேன்ப்பா. கவரப்பேட்டை அரசு பள்ளியில் 12 ஆண்டுகள் பயாலஜி ஆசிரியராக டீச்சராக பணியாற்றியிருக்கேன். அதுக்கப்புறம் 2019 தலைமை ஆசிரியர் பதவி எடுத்தேன். 3 மாதங்கள் தான், அதுக்குள்ளே கொரோனா வந்து லாக்டவுன் ஆயிடுச்சு. ஒரு வருஷம் வந்து பள்ளிக்கு வராமல் ரொம்ப சிரமப்பட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் 2021 அரசு பள்ளி, அதுவும் பெண்கள் பள்ளி முன்னேற்றத்துக்கு நம்ம எவ்வளோ முடியுமோ பாடுபடுவோம்னு முடிவு பண்ணி இந்த பள்ளி ஒவ்வொரு ஸ்டேஜாக நான் கொண்டு வந்திருக்கேன். வந்த புதுசில் வந்து 2021 மாணவிகள் 12ஆம் வகுப்பு மாணவிகள் வந்து உயர்கல்விக்கு போனவங்க வந்து ஒரு 60லேருந்து 65%. ஆனால் இப்போ 24ஆம் ஆண்டு என்னுடைய அச்சீவ்மெண்ட்டாக நான் நினைக்கிறது, தேர்வு எழுதிய 210 மாணவிகளில் 206 மாணவிகள் தேர்ச்சி பெற்றாங்க. 96.4%. அவர்கள் அனைவருமே கல்லூரிகளில் சேர்க்கப்பட்டனர், உயர்கல்விக்கு சாதனை. இதுதான் என்னுடைய சாதனையாக நினைக்கிறேன். இப்போ எல்லா பெண் குழந்தைகளும் படிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க லைஃபு, அவங்க வாழ்க்கை சூழல், அவங்க குடும்பம் எல்லாமே முன்னேறும். நான் என்னை பொறுத்த வரைக்கும் 1100 மாணவிகள் இருக்க பள்ளி இது. ஸோ என்கிட்ட 1300 மாணவிகளோட குடும்பம் என் முன்னேற்றம் என் கையில் இருக்கிறதா நினைக்கிறேன். அவங்களுக்கு உழைக்கிறத, அவங்களுக்காக என்ன என்னால் முடியுமோ அதை நான் செய்கிறேன். அரசு பணி தான், ஆசிரியர் பணி தான். இதை நான் விரும்பி ஏற்றுக்கிட்டு அந்த பணியை சிறப்பாக செய்யணும் முயற்சி பண்ணுறேன்.
சென்ற 24ஆம் ஆண்டு வந்து நல்லாசிரியர் விருது பெற்றிருக்கீங்க, அதை பற்றி நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
அதை நான் எதிர்பார்க்கலை, அரசாங்கம் கொடுத்தது. விருதுகள் எல்லாருக்கும் பிடித்தது தானே, சந்தோஷமாக அதை ஏற்றுக்கிட்டேன். ஆனால் இதோட தொடர்ந்து பணியாற்றணும், இதை விட சிறப்பாக செயல்படணும்னு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன்.
இது தலைமை ஆசிரியர் பொறுப்பில் எது சவாலாக இருக்கும் பணி?
அதாவது கிராமப்புற மாணவிகள் தானே இவங்க. இவங்க வந்து கண்டினியூவாக பள்ளிக்கூடத்தில் வரதுல பிரேக் வரும். நான் நிறைய ஊர்களுக்கு சென்று பக்கத்தில் இருக்க கிராமங்களுக்கெல்லாம் சென்றிருக்கேன். எருக்குவாய், மங்களம், கல்லூர், எஸ்டி காலனி, இங்கெல்லாம் பிள்ளைகளை போய் பள்ளிக்கூடத்துக்கு நான் பர்சனலாக பேசி கூப்பிட்டு வந்திருக்கேன். நீ படிடாமா, நான் உன்னை படிக்க வைக்கிறேன், இதுதான் என்னுடைய மந்திரம். நீ படிச்சின்னா நான் உன்னை படிக்க வச்சிருவேன். 12ஆம் வகுப்பு மட்டும் இல்லை, நீ கல்லூரியில் செய்கிறது கூட நிச்சயமாக நான் முயற்சி பண்ணி உன்னை படிக்க வைக்கிறேன். அப்படி தான் படிக்க வச்சுட்ருக்கோம். நல்ல மதிப்பெண்களை பெற்ற ஏழ்மையான குடும்ப மாணவிகள் கூட நாங்கள் நிறைய ஃபவுண்டேஷன்ஸ் அவங்களுடைய உதவிகளோட அவங்களுக்கு இலவச கல்வி வழங்குறோம்.